என்னை வந்து இறைவன் படைக்க தான் செய்வான், வழி தான் காட்டுவான் தவிர கை பிடிச்சி எல்லாமே விட மாட்டாங்க. நம்ம தான் போகணும். போகிறதா இருந்தாலும் சரி, வரதா இருந்தாலும் சரி, நம்ம தான் முயற்சி எடுக்கணும். புரியுதுங்களா? ஸோ பசிக்குதுன்னு சொன்னால் மட்டும்தான் சாப்பாடு கிடைக்கும், குழந்தையா இருந்தாலும்.
ஆமா, உண்மைதான்.
புரியுதுங்களா? அழுதாதான் பால் கிடைக்கும். அழுவாமல் இருந்தால் பால் கொடுப்பீங்களா?
ம்.
ஒரு நாளோட கொடுக்க மாட்டீங்க, அவ்வளோதான்.
ம்.
அந்த மாதிரி தான் பசிக்குதுன்னு வாய் திறந்து கேட்டால் மட்டும் தான் சாப்பாடு கிடைக்கும். அதே மாதிரி இறைவனை நாடுனால் மட்டும்தான் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இவ்வளோ தான் கான்செப்ட். நல்லா தெரிஞ்சுங்க. எல்லாருக்குமே ஒரு புதையலோ, ஒரு சொத்தோ, ஒரு யோகமோ, ஒரு முன்னேற்றமோ அவனோட அமைப்புக்கு அதாவது இருக்குது தலையெழுத்தில். ஆனால் அதுக்கு சாவி உங்ககிட்ட தான் இருக்குது. இதை நீங்கள் எப்படி போய் திறக்கணும், அது எனக்கு அந்த யோகத்தை கிடைக்கணும், அந்த உச்சத்துக்கு நான் போகணும். இப்போ எக்ஸாம்பிள், சினிமாவில் சின்னதாக இருக்கிறவனுக்கு பெருசாக சாதிக்கணும்னு ஆசை இருக்குது.
ம்.
சிம்பிளாக ஒரு வண்டி வச்சு ஓட்டுறவனுக்கு ஒரு 10 வண்டி போகணுன்னு ஆசை இருக்குது. இதுக்கான முயற்சி யார் எடுக்கணும்?
நம்ம தான் எடுக்கணும்.
நம்ம தான் எடுக்கணும். அதுக்கு நீ என்ன பண்ணணும்னா, உடனே 10 வண்டி லோனுக்கு போட்டு, 10 வண்டி டியூவில் போட்டு, இன்சூரன்ஸ் கம்பெனி கடத்தை போட்டு, இடத்த பெருசாக போட்டு உட்காந்து எந்த யூஸும் இல்லை.
ம்.
அந்த ஒரு வண்டியை வச்சுக்கிட்டு இன்னொரு வண்டி வாங்குறதுக்கு கடன் இல்லாமல் வாங்குறதுக்கு நீ எப்படி முயற்சி பண்ணலாம்?